Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம சண்முகம் வந்து கேஷுவலாக வந்து பைக்கில் வந்து பரணியை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கிளினிக்கில் வரலான்னு சொல்லி போகிறப்ப முத்துப்பாண்டி வந்து அவங்க கையில் தொலைச்ச பொருளை வந்து தேடலான்னு சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்கப்ப ரெண்டு பேரும் நேருக்கு நேராக பார்க்குற மாதிரி ஒரு சீன், மாசான சீன் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. புல்லட்டை வந்து நிப்பாட்டிட்டு ஒரு பக்கம் அடிக்கலான்னு வராங்க முத்துப்பாண்டி, ஒரு பக்கம் என் தங்கச்சியை வந்து எதாவது பண்ணணும்னு நினச்சேன்னா இப்பயே மிரட்டி வச்சிருவோன்னு சொல்லிட்டு தான் சண்முகம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. டேய் தப்பு மேலே தப்பு பண்ணாத, அவ்வளோதான், என்னடா துள்ளிக்கிட்டு வர, என்னை பார்த்தாலே வந்து பயந்துக்கிட்டு ஓடுற ஆள் நீ எல்லாம் இப்போ இப்படியெல்லாம் பேசுறியான்னு சொல்லி உச்சகட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம சண்முகம். நானே வேறு காரியமாக வந்து போயிட்டுருக்கேன், நீ எதுவும் சொல்ல வேலை தான் வச்சுக்காதங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி. என்னடா உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கோவத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம சண்முகம். அவனே ஏதோ அவசரத்தில் வந்திருக்கான் போல இருக்கு, தேவையில்லாம மல்லு கட்டுற வேலை வச்சுக்காத, உங்கள் ரெண்டு பேரில் யார் மாசுன்னு எல்லாருக்கும் தெரியும்டா, அவ்வளோதான் சொல்லுன்னு சொல்லி பரணி வந்து சமாதானப்படுத்துவாங்க. நீ என்னை எதுக்குடா வந்து கூட்டிகிட்டு வந்த, அங்கே குழந்தைக்கு பிரச்சனைன்னு தானே சொன்னேன், நீ மாட்டுக்கு தேவையில்லாமல் இங்கே வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க, வாடா போகலாம். சரி பரணி கூப்பிட்றான்னு தான் போகிறேன். டேய் உன்னை பார்த்தாலாம் எனக்கு பயம் இல்லை, நீ பயப்படுறியா இல்லையான்னு தான் எங்களுக்கே தெரியுமேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கோவமாக வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம பரணி வந்து சண்முகத்தை பைக்கில் வந்து கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. அந்த லொக்கேஷனுக்கு வந்து வந்துடுறாங்க நம்ம முத்துப்பாண்டி. வந்தது இல்லாமல் அங்கே வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. நம்ம இந்த ஆங்கிளில் வந்து நின்னோம், நின்னதுக்கப்புறமேட்டு கட்டையால் அடிச்சிருந்தா இந்த பொசிஷனில் தான் விழுந்திருக்குன்னு சொல்லி அங்கே வந்து தேடி பார்க்குறாங்க. புல்லுக்குள்ளே விழுந்திருக்குமோ, இந்த சைடு விழுந்திருக்குமோ, யாரும் உதச்சி தள்ளியிருப்பாங்களோன்னு சொல்லி எல்லா இடமும் தேடி ஒரு அளவு பார்க்குறாங்க. எங்கேயுமே இல்லை, யாரோ ஒருத்தர் எடுத்துகிட்டு போயிருக்கணும். முதல்ல அந்த 4 பேர் யார், நம்மளை அடிக்க வந்தவங்க யாருன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்க இந்த பொருளை எடுத்தாங்களா இல்லையான்னு பார்க்கணுமே, இப்போ என்னோடய வேலைக்கு வந்து மிகப்பெரிய ஆப்பாயிடுமேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி. கேஷுவலாக வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சவுந்தரபாண்டி, என்னடா பொருள் கிடச்சிச்சா இல்லையா? இல்லைப்பா, எனக்கு என்ன பண்ணும் எது பண்ணும் சுத்தமாக எனக்கு தெரியவே இல்லை, அந்த பொருள் யாரோ ஒருத்தவங்க தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க முத்துப்பாண்டி. சரி எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு வா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே இருக்காங்க. அப்பா என்னால் முடியலப்பா, அந்த பொருள் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கேன் எனக்கு டிபார்ட்மெண்ட்டில் வேலை போய்டும், இன்னொன்று அதில் ஃபுல் லோடாக இருக்குது, யாராவது எதாவது பண்ணால் கூட எனக்கு மிகப்பெரிய ஆப்பாயிடும், எதுக்குடா லோட் பண்ணி எடுத்துகிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சவுந்தரபாண்டி. அப்பா வேறு வழி இல்லாமல் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது தான், அம்மா எனக்கு தெரிஞ்ச அந்த பொருளை வந்து பரணி கேங்கில் யாரும் எடுத்திருப்பாங்களோ, நிச்சயம் பரணி எடுத்திருக்க வாய்ப்பு இல்லை, வேறு யாரும் எடுத்திருப்பாங்களோ, எனக்கு என்னமோ செல்லக்கனி தான் சின்ன பொண்ணு, அவள் இந்த பொருளை ஆசைப்பட்டு எடுத்திருக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க நம்ம சிவபாலன். சரி எதுக்கும் வந்து இந்த விஷயத்தை வந்து கேட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு தான் ஃபோன் அடிக்கிறாங்க. அம்மா எதுக்கும்மா ஃபோன் அடித்தேன்னு சொல்லி பரணிக்கிட்ட பேச்ச ஆரம்பிக்கும் போது, டேய் நேற்று ஒரு பொருள் வந்து வச்சுருந்தான். ஆமாம் வச்சுருந்தோம், நம்ம வீரலட்சுமி தான் வந்து கட்டையால் தள்ளி விட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிம்மா இப்போ அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம், அந்த பொருளை காணோம், இவன் பித்து பிடிச்ச மாதிரி வந்து தேடிட்டு இருக்கான், அது வேற ஃபுல் லோட்டில் இருக்குது, நீ தான் எதாவது ஒன்று பண்ணி அந்த பொருள் நீங்கள் எதுவும் எடுத்தீங்களான்னு சொல்லணும். சத்தியமாக நான்லாம் எதுவும் எடுக்கலம்மா, அவனை அடித்த வேகத்தில் வந்து மிளகாப்பொடியை போட்டுட்டு நாங்கள் மட்டும் வந்துட்டோம், அப்படி இருக்க சூழ்நிலை நான் எடுக்க வாய்ப்பு இல்லை, நீ எடுக்கலைன்னா கூட சண்முக தங்கச்சி யாராவது ஒருத்தர் வந்து எடுத்துருக்கலாம்ல, அவங்கள்ட்ட போய் பார்த்து பேசுமா, நிச்சயம் வந்து நீங்கள் தான் வந்து இது மாதிரி செஞ்சீங்கன்னு அவனுக்கு முதல்ல சந்தேகம் வரும். உங்கள் வீட்டில் வந்து சோதனை போட்டு பார்த்தா, அதனால் தேவையில்லாத வேலை தானே, சரி நான் போய் கேட்குறேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து வேக வேகமாக கிளம்புறாங்க நம்ம பரணி. வந்தது இல்லாமல் என்ன ஆச்சு, நீ எதுக்கு இவ்வளோ வேகமாக வந்துகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, நேத்தி நம்ம வந்து அடித்தோமா, அடித்தப்போ அவன் கையில் வந்து ஒரு பொருள் வந்து நீட்டினானா, நான் வந்து கட்டி வச்சு தட்டி விட்டேனா, அதுக்கப்புறம் அந்த பொருளை யார் எடுத்தது அப்படின்னு சொல்லும்போது யாருக்கு எதுவும் புரியல. என்ன பொருள், நாங்களாம் எதுவும் எடுக்கலையேன்னு தான் வீரலட்சுமியும் அந்த இடத்துல ரத்னாவும் சொல்லிடுறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் எடுக்கலை, பாக்கி வந்து ஒருத்தர் வந்து இருக்காங்களே அவங்க வந்து எடுத்தாங்களா இல்லையான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. செல்லக்கனி எடுத்தியா இல்லையா? அதாவது ஏய் அப்போனா நீ தான் எடுத்து வச்சியா? ஆமாம் நான் தான் எடுத்து வச்சிட்டேன். எங்கடி வச்சுருக்க? நம்ம வீட்டில் தான் வச்சுருக்கேன். பாத்தியா என்ன மாதிரி காரியம் பண்ணியிருக்கான்னு. இந்த பொருளை பத்திரமா வந்து இப்போ நம்ம முத்துப்பாண்டிக்கிட்ட வந்து ஒப்படைச்சாகணும். ஒப்படைக்கணும்னா வந்து அவன் ரூம்லேயே எங்கேயாவது ஒன்று வச்சிருக்கணும். என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. இதெல்லாம் தேவையாடி, நம்மள தான் இந்த விஷயத்த பண்ணோன்னு அவனுக்கு தெள்ள தெளிவாக வந்து காட்டி குடிக்கிற மாதிரி இவன் வந்து இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணிட்டான். முதல்ல வந்து அதை எடு அப்படின்னு சொல்லும்போது எங்கே வச்சிருக்கேன்னு சொல்லி கேட்கும்போது தான் பானைக்குள்ளே வச்சுருந்தேன். ஓ நேற்று வந்தோன்னே இதனால தான் பானைக்குள்ளே வந்து போய் ஏதோ ஒரு பொருளை வச்சியாங்கிற மாதிரி அந்த இடத்துல வீரலட்சுமி ரத்னாவும் கேட்குறாங்க. சின்ன குழந்தைங்கிறது சரியாக போச்சு, இது விளையாட்டு ஜாமான் இல்லையா? ஏய் பார்த்துக்க, இது விளையாட்டு ஜாமான்னு நினச்சி ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று பண்ணியிருப்பா போல இருக்கே, இவளை வச்சுக்கிட்டு என்னடி நம்ம பண்ண போகிறோங்கிற மாதிரி தான் கோவத்தில் வந்து இருக்காங்க. அடிச்சிட கிடிச்சிட போகிறேன் வர கோவத்துக்கு, தயவு செஞ்சு நீ போய் எடுத்துகிட்டு வந்துடனோட அந்த பொருளை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இப்போ பத்திரமா வந்து கொண்டு போய் கொடுக்கணும். ஆமாம்மா நீ சொன்னதெல்லாம் கரெக்டு, செல்லக்கனி தான் எடுத்து வச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ இப்போ என்ன பண்ண போகிறோம், எப்படியாவது பத்திரமா வந்து எங்கள் மேலே சந்தேகம் வராத அளவுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்னு சொன்னோன்னே சிவபாலன்ட்ட வந்து ஐடியா வந்து